பரிசுத்த ஆவியினால் நாம் நிரம்பி இருக்க வேண்டும். அதுதான் ஆவிக்குரிய வாழ்க்கையில் முக்கியமான ஒரு அனுபவம். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் நாலு முப்பத்தெண்டை வாசிக்கும் பொழுது கூட அவர்கள் பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டு தேவ வசனத்தை நல்லா தைரியமாக பிரசங்கம் பண்ணாங்க. பைபிளில் பல இடங்களில் நம்ம ஆவியில் அனலாக இருக்கணும், ஆவியினால் நிரம்பி இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் நிறைய சொல்லப்பட்டிருக்கிறது. ஆவியில் நிரம்பி இருக்கிறதுனா என்ன? ஒரு பலூனுக்குள்ளே காற்று நிரம்பி இருந்தால் வேறு எதற்கும் அங்கே இடம் இல்லாதபடிக்கு அந்த காற்று முழுமையாக அந்த இடத்தை ஆளுகை செய்யுதுன்னு அர்த்தம். ஒரு பாட்டிலில் வந்து ஏதாவது ஒரு லிக்விட் இருக்குது, இல்லை ஒரு ஒரு தண்ணீர் இருக்குது, அது முழுமையாக நிரம்பி இருந்துச்சுன்னா வேறு எதற்கு இடமில்லாதபடிக்கு முழுமையாக அந்த தண்ணீரே அந்த இடத்தை ஆளுகை செய்யணும்னு அர்த்தம். அதுபோல் ஆவியினால் நாம் நிரம்பி இருக்கும் பொழுது நாம் பரிசுத்தாவியனுடைய முழுமையான கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கிறோம். வேறு எதற்கும் வாய்ப்பில்லை, முற்றிலுமாக நம்மை ஆளுகை செய்கிறது பரிசுத்தாவி. அதான் அந்த அர்த்தம். இன்றைக்கு பார்க்கும் பொழுது ஜெப கூட்டங்களில், பிரசங்க கூட்டங்களில், இன்னும் பல்வேறு விதமான ஆராதனை கூட்டங்களில் ஆவியில் நிரம்பி ஆராதிங்க, ஆவியில் நிரம்பி ஜெபம் பண்ணுங்க, ஆவியில் நிரம்பி நீங்கள் வந்து செயல்படுங்க, அந்த மாதிரியெல்லாம் நிறைய விஷயங்கள் சொல்லி மோட்டிவேட் பண்ணுறதை நம்ம பார்த்துருக்குறோம். அது மட்டும் இல்லை, இன்றைக்கி நிறைய ஆவிக்குரிய கூடுகைகளிலும் கூட்டங்களிலும், அது ஜெப கூட்டமாக இருந்தாலும் சரி, ஆராதனை கூட்டமாக இருந்தாலும் சரி, நற்செய்தி கூட்டமாக இருந்தாலும் சரி, எந்த கூட்டமாக இருந்தாலும் சரி, ஆவியில் நிரப்பி விடுகிறார்கள். ஆவியில் நிரம்புங்க, ஆவியானவர் பொழியப்படுகிறார், வல்லமை ஊற்றப்படுகிறது, அபிஷேகம் ஊற்றப்படுகிறது, நிரம்புங்கள் நிரம்புங்கள், நீங்கள் வந்து பெற்றுக்கொள்ளுங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள், அந்த இது மாதிரி நிறைய சொல்லி ஆவியில் நிரம்பும்படியாக விசுவாசிகள் வழிநடத்தப்படுகிறது அதிகமாக நம்ம பார்க்கிறோம். அதனால் இப்போ நிறைய இடங்களில் பார் பார்க்கும் பொழுது விசுவாசிகள் ஆவியில் நிரம்ப விரும்புகிறாங்க. தங்களை ஆவியில் நிரம்பும்படியாக செய்கிற ஊழியக்காரர் அவங்க ரொம்ப விரும்புகிறாங்க. அதனால இங்கே நிறைய ஊழியக்காரங்க, போதகர்கள், சுவிசேஷர்கள் வந்து ஆவியில் அவங்கள நிரம்ப வைக்கிறதுக்கு தான் அதிகமான பிரயத்தனங்கள் பண்ணுறாங்க. அதாவது you must be filled with the Holy Spirit, நீங்கள் பரிசுத்தம் நிரம்பிக்கணும், ஆவியில் நிரம்புங்கள் நிரம்புங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள் சொல்லி நிறைய ஆவியில் நிரம்புகிற அனுபவத்தை கொடுக்குறாங்க. நல்லது. ஆனால் ஆவியில் நிரம்பி இருக்கிறதுனா என்ன? ஆவியால் நிரப்பப்பட்ட நிலைமை என்றால் என்ன? ஆவியால் நிரப்பப்பட்டால் ஆவியானவருடைய பூரணமான ஆளுகைக்குள் வருகிறன்னு அர்த்தம். ஆனால் இன்றைக்கு நிறைய பேர் வந்து ஒரு விசையை உணர்கிறாங்க, ஒரு பரவசத்தை உணர்கிறாங்க, ஒரு இமோஷனல் எக்ஸ்ப்ளோஷனை உணர்கிறாங்க. இதைத்தான் வந்து ஆவியில் நிரம்புகிறது. நாம் உற்சாகமாக பாட முடிந்து விட்டால், உடலை எல்லாம் நம்ம ரொம்ப வைப்ரேட் பண்ண முடிந்து விட்டால், ஒரு வழக்கமான மன உணர்வுக்கு அப்பால் ஒரு வித்தியாசமான ஒரு மன கிளர்ச்சி, ஒரு மன எழுச்சி வந்து விட்டால் நாம் என்ன நினைக்கிறோம்னு சொன்னால், நம்ம வந்து ஆவியில் நிரம்பி விட்டோம், ஆவியில் நிரம்பி ஜெபிக்கிறோம், ஆவியில் நிரம்பி பாடுகிறோம், ஆவியில் நிரம்பி ஆராதிக்கிறோம், ஆவியில் நிரம்பி பிரசங்கம் பண்ணுறோம், அந்த இதை நினைக்கிறோம். ஆனால் ஆவியிலே நிரம்பி இருக்கிறதுனா என்ன? ஆவியில் நிரம்பி இருக்கிறனா ஏதோ ஒரு விசையில் நிரம்பி இருக்கிறது இல்லை, ஏதோ ஒரு ஃபோர்ஸ்னால வந்து நாம் ஆட்கொள்ளப்பட்டு கொஞ்சம் பரவச மனதில் இருக்கிறதில்ல. ஆவியில் நிரம்பி இருக்குன்னா வேறு எதுவுமே எனக்கு தெரியல, வித்தியாசமான ஒரு மைண்டுக்குள்ளே நான் வந்துட்டேன் அப்படிங்கிறதில்ல. ஆவியானவரால் நாம் நிரப்பப்பட்டிருக்கிறோம்னு சொன்னால், ஆவியில் நிரம்பி இருக்கிறோம் என்றால் ஆவி என்றால் என்ன?
இந்த ஆவிக்கு என்ன பேர் இருக்குது பைபிளில்? நிறைய இருக்குது. அதில் ஒன்று ரெண்டு மட்டும் உங்களுக்கு நான் ஒரு மாதிரிக்காக சொல்ல விரும்புகிறேன். ஒன்று, யோவான் பதினாறாம் அத்தியாயத்தினுடைய பதிமூன்றாம் வசனத்தில் பரிசுத்த ஆவியானவரை எந்த விதமான வார்த்தையில் குறிக்கப்படுகிறதை பார்க்கிறோம். சத்திய ஆவியானவர், the spirit of truth. சத்திய ஆவியானவர் வருகிறவர்கள் சகல சத்தியத்திற்குள் உங்களை நடத்துவார். இப்போ நன்றாக கவனிங்களா, ஆவியில் நிரம்புகிறது என்ன அர்த்தம்? சத்தியத்தில் நிரம்புகிறோம். அப்போ வந்து ஊழியக்காரங்க வழியாக இருந்தாலும் சரி, ஜபக்கூட்டம் வழியாக இருந்தாலும் சரி, ஆராதனை கூட்டம் வழியாக இருந்தாலும் சரி, நாமவே பர்சனலாக பாட்டெல்லாம் பாடி ரொம்ப உற்சாகம் அடைந்து ஆவியில் நிரம்புகிறதா இருந்தாலும், what does it mean? ஆவியில் நிரம்பி இருக்கணும் என்ன அர்த்தம்? நாம் சத்தியத்தில் நிரம்புகிறோம். ஆவியானவர்னா சத்தியம், சத்தியமே ஆவியாக இருக்கிறார். அப்போ ஆவியில் நிரம்பி இருக்கணும், சத்தியத்தில் நிரம்பி இருக்கணும். அப்போ சத்தியத்தில் நிரம்பி இருந்தால் முதலாவது நமக்கு சத்தியம் நன்றாக தெரிகிற ஒரு நிலைமை ஏற்படும். ஒன்று யோவான் இரண்டாம் அத்தியாயத்தினுடைய இருபதாம் வசனத்தை இருபத்தேழாம் வசனத்தை வாசித்து பார்க்கும் பொழுது அந்த அபிஷேகமே உங்களுக்கு எல்லாவற்றையும் போதிக்கும். ஏன்னா அதுதான் சத்தியம். நம்ம ஆவியில் நிரம்பி இருக்கிற என்ன அர்த்தம்? பரிசு, அதாவது எது சரியோ, எது உண்மையோ, எது சத்தியமோ அதை உணரும்படியான, அதன்படி வாழும்படியான ஒரு நிலைக்குள்ளே நம்ம வந்திருக்கோம்னு அர்த்தம். ஆனால் இன்றைக்கி நிறைய பேர் வந்து ஆவியில் நிரம்புகிறாங்க, உற்சாகம் அடைகிறாங்க, ஓடுகிறாங்க, விழுகிறாங்க, உருளுகிறாங்க, புரளுகிறாங்க, சிரிக்கிறாங்க. இப்போ நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, சிரிப்பின் மூலமாக ஆவி நிரம்புதல் வெளிப்படுத்துகிறாங்க. ஒரு இடத்துல நிற்கக்கூடாதபடிக்கு ஏதோ ஃபயர் வந்து காலில் கையில் பற்றி விட்டால் என்ன நடக்கும், அந்த மாதிரிப்பட்ட ஒரு விதமாக நடந்து கொண்டு செயல்பட பார்க்க முடிகிறது. ஆனால் ஆவியில் நிரம்பி இருக்கிறதுனா சத்தியத்தை நிரம்பி இருக்கிறது. அப்போ நம்ம சத்தியத்தை அறிய வேண்டிய விதமாக அறிவோம். ஆவியில் நிரம்பி இருக்கிறவங்களுக்கு சத்தியம் எனக்கு தெரியலையே, உண்மை எது என்று தெரியவில்லையே. ஆவியில் நிரப்புகிறவங்களுக்கும் சத்தியம் தெரியல, ஆவியில் நிரம்புகிறவங்களுக்கு சத்தியம் தெரியல. கேட்டால் சொல்கிறாங்க, நமக்கு வந்து அதெல்லாம் முக்கியம் கிடையாது, போதனை உபதேசம் முக்கியம் கிடையாது, நம்ம ஆவியில் நிரம்பி இருக்கணும். ஏன் ஆவியில் நிரம்பி இருக்குன்னா என்ன? சரியானவைகளை அறிகிற அறிவில் நிரம்பி இருக்கிறீங்க. தேவனை அறிகிற அறிவு வருகிறது. அதைத்தான் கொலோசியர் ஒன்று பத்தில் வாசிக்கிறோம். அப்போது நீங்கள் ஆவியில் நிரம்பி இருக்கிற பொழுது ஒன்றை உணர வேண்டும், நீங்கள் சத்தியத்தில் நிரம்புகிறீர்களா? சத்தியத்தை சத்தியமாக சரியானவைகளை சரியான பார்க்கிற, அதன்படி வாழுகிற, உங்கள் வார்த்தையில் சத்தியம், உங்கள் சிந்தனையில் சத்தியம், உங்கள் வாழ்க்கையில் சத்தியம், உங்கள் சுபாவத்தில் சத்தியம், உங்களுடைய நடத்தையில் சத்தியம், உங்களுடைய நோக்கங்களில் சத்தியம், உங்களுடைய அணுகுமுறைகளில் சத்தியம். இதுதான் ஆவியில் நிரம்பி இருக்கிறது. இரண்டாவதாக ஆவியில் நிரம்பி இருக்கிறோம், உற்சாகம் அடைகிறோம், கைகளை தட்டுகிறோம், உடம்பை உழுக்கிறோம், ஓடுகிறோம், குதிக்கிறோம், ரொம்ப ஒரு எக்ஸ்ப்ளோஷன் ஃபீல் பண்ணுறோம், எக்ஸ்ட்ராடனரி ஒரு உணர்வு, ஒரு மைண்ட் செட்டுக்குள்ளே வருகிறோம். It's okay, நம்ம நல்ல விதமாக ஒரு இமோஷனலான ஒரு நிலைமைக்குள்ளே வந்திருக்கிறோம், ரைட். ஆனால் இப்போ என்ன சொல்லுகிறோம்? ஆவியில் நிரம்பி இருக்கிறோம். ஊழியக்காரர்கள் வந்து நம்மளை ஆவியில் நிரப்புறதுலேயே ரொம்ப கவனம் செலுத்துகிறாங்க, வல்லமைக்குள் நிரப்புறதில், அபிஷேகம் நிரப்புறது. சரி, ஆவியில் நிரப்புனா நெக்ஸ்ட் என்ன?
பரிசுத்த ஆவியானவர் இல்லையா, ஹோலி ஸ்பிரிட். அப்போ என்ன அர்த்தம்? ஆவியில் நிரம்புகிறோம்னா பரிசுத்தத்தில் நிரம்புகிறோம், பரிசுத்த உணர்வுகளால் நிரம்புகிறோம், பரிசுத்த வாஞ்சியால் நிரம்புகிறோம், பரிசுத்த உணர்வுகளால் நிரம்புகிறோம். அப்போது இந்த ஆவியில் நிரம்புகிறது என்ன பண்ணணும்? நமக்குள்ள பரிசுத்த உணர்வுகளை தரணும். அப்போ பாவத்துக்கு நம்ம தூரமாக போகிற, பரிசுத்த நாடி செல்லுகிற, தேவனுக்கேற்றபடி வாழ விரும்புகிற, தெய்வீக குணாதிசயங்களை விரும்புகிற, தேவ உறவை விரும்புகிற, எது சரியோ அதை நாடுகிற, மேலானவைகளை நாடுகிற, இதுதான் அங்கே பரிசுத்தம். அப்படின்னா தேவனுக்கு உகந்த விதமாக வாழுகின்ற ஒரு உணர்வுலாம் நிரம்புகிறோம். வெறுமனே ஒரு ஃபோர்ஸ் வந்து நமக்குள்ள ஒரு உலுக்குற ஒரு உணர்வை தருகிறோம். அது எல்லா மதங்களையும் இருக்கிறதே. எல்லா மதங்களையும் பாருங்கள், எவ்வளோ விழா நடத்துகிறாங்க, எவ்வளோ கூட்டம் நடத்துகிறாங்க, மேலே அடிக்கிறவங்கள, மியூசிக் போடுறவங்கள என்ன ஆட்டமாக ஆடுறாங்க. இந்த மாதிரி நாம் வந்து ஒரு உலுக்கலுக்காகவே, ஒரு குலுக்கலுக்காக, இல்லைன்னா ஒரு வைப்ரேஷனுக்காக, இல்லைன்னு சொன்னால் ஒரு விதமான ஒரு வித்தியாசமான மனநிலை அடைவதற்காகவா இல்லை. பரிசுத்தாவியானவர் எதற்காக கொடுக்கப்படுகிறார்? நாம் பரிசுத்தம் அடைகிறதுக்கு. ஒன்று கொரிந்தியர் ஒன்றாம் அதிகாரம் இரண்டாம் வசனம் பரிசுத்தவான்களாக அப்படி அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஆக ஆவியில் நிரம்புகிறோம்னா என்ன அர்த்தம்னா பரிசுத்தம் நிரம்புகிறோம். நம்முடைய வாழ்க்கையில் ஆவியில் நிரம்பி இருக்கிறோம் அப்படி சொன்னால் ஊழியக்காரங்க செய்கிற ஊ ஜெப கூட்டங்கள், ஆராதனை கூட்டம், இதில் எல்லாம் நம்ம நிரம்புகிறோம். அது நம்ம எவ்வளோ பரிசுத்தமாக்குறோம் அதை தான் பார்க்கணும். மூன்றாவதாக பரிசுத்தாவில் நிரம்புகிறோம் என்று சொல்லுகிற பொழுது என்ன அர்த்தம்? அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் ஒன்றாம் அத்தியாயம் எட்டாம் வசனம் சொல்லுகிற பரிசுத்தாவி உங்கள் மேல் வரும், the Holy Spirit will come upon you, then what will happen? என்ன நடக்கும்? You will be strong, you will be strengthened, you will be made powerful. அப்போ பரிசுத்தாவி என்றால் என்ன? வல்லமையின் ஆவி. அந்த வல்லமை எது? ஏதோ உங்களை கட்டுக்கடங்காதபடிக்கு நீங்கள் உடம்புல வந்து ஒரு அதிர்வலைகளை ஏற்படுத்துகிறது இல்லை, கட்டுக்கடங்காதபடிக்கு உங்களுடைய நிலைமை மாறுகிறது இல்லை. சில இடங்களில் பாருங்க, ஆவியில் நிரம்புறவங்க நாலு பேர் அந்த பக்கம் பிடிக்கிறாங்க, நாலு பேர் இந்த பக்கம் பிடிக்கிறாங்க, அவங்கள கண்ட்ரோல் பண்ணுறது பெரிய கடினமாக இருக்குது. இந்த ஃபீலிங்கை தான் வந்து பவர்ஃபுல் ஃபீலிங்கிறாங்க. ரொம்ப பவர் பிரேக் ஆகுது, ரொம்ப ஒரு பெரிய ஒரு பவர் மேனிஃபெஸ்டேஷன் வருது. என்னங்க, பரிசுத்தாவியில் நிரம்புனா வல்லமையில் நிரம்புன்னு அர்த்தம். வல்லமையில் நிரம்புனா என்ன அர்த்தம்? எதற்கு அதிக வல்லமை தேவைப்படுது? பரிசுத்தாவில் நிரம்பணும்னா வல்லமையில் நிரம்புறோம். வல்லமையில் இருந்தால் பாவத்தை எதிர்த்து நிற்கிறதுக்கு. எபிரேயர் பன்னிரெண்டு நாலில் சொல்லுகிறபடி, ரோமர் ஆறு பதினாலில் சொல்லுகிறபடி, அதுபோல் இரண்டு கொரிந்தியர் நான்கு எட்டில் சொல்லுகிறபடி, இந்த விதமாக நாம் வந்து பாவத்தை எதிர்த்து நிற்கிறதுல வல்லமையாக இருக்கிறோம். வாழ்க்கையில் எந்த விதமான துன்ப துக்கங்கள் துயரங்கள் வந்தாலும் அவற்றை சந்திக்கிற ஆற்றலுள்ளவர்களாக இருக்கிறோம். உலகத்தினுடைய தவறான வாழ்க்கை முறைகளை எதிர்த்து நிற்க என்றவர்களாக இருக்கிறோம். இச்சைகளை எதிர்த்து நிற்க என்றவர்களாக மாறுகிறோம். பண ஆசை எதிர்த்து நிற்க என்றவர்களாக மாறுகிறோம். பொருளாசை எதிர்த்து நிற்க என்றவர்களாக மாறுகிறோம். வெறுப்பு, கசப்பு, கோபம், இது போன்ற மனித தவறான குண உணர்ச்சிகளை மேற்கொண்ட என்றவர்களாக மாறுகிறோம். இதுதாங்க வல்லமை.
இப்போ ஆவியில் நிரம்புறோம், ஆவியில் நிரம்புறோம், நிரம்புகள் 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 ஊற்றப்படுகிறது ஊற்றப்படுகிறது பெற்றுக்கொள்ள சொல்லுகிற பொழுது இவையெல்லாம் விளைவுகளாக வருகிறதா பார்க்கணும். மூன்று காரியங்களை பார்த்தோம். ஒன்று, சத்தியத்தில் நிரம்புகிறோம். ஆவியில் நிரம்ப நிரம்ப நம்ம வாழ்க்கை முழுவதும் சத்தியமாக மாறணும். ஆவியில் நிரம்ப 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 நம்முடைய வாழ்க்கையில் ஹோலி ஸ்பிரிட்டினுடைய மோட்டிவேஷன் அதிகமாகிட்டே இருக்கணும். பரிசுத்தாவினால் தூண்டப்பட்டு பரிசுத்தம் வளர்ந்து கொண்டே இருக்கணும். ஆவியில் நிரம்ப நிரம்ப வல்லமை வரணும். பாவத்தை ஜெயிக்க முடியும், பரிசுத்தம் வாழ முடியும், இச்சைகளை ஜெயிக்க முடியும், உலகத்துக்கு ஏற்றபடி வாழாதபடிக்கு நாம் வித்தியாசமாக இருக்க முடியும். இதுதான் நிரம்புகிறது. எனவே அடுத்த முறை ஆவியில் நிரம்புகிற பொழுது இந்த நிரம்புதலினால் இதெல்லாம் நடக்கிறதா என்று நம்ம சோதித்து பார்க்கணும். ஊழியக்காரர்கள் நிறைய காரியங்களை செய்து நம்மை ஆவியில் நிரப்புகிறார்கள் அல்லவா? நிரப்புகிற பொழுது இந்த நிரம்புதல் ஏற்பட சத்தியத்தால் நிரம்புகிறது, இரண்டாவது பரிசுத்தால் நிரம்புகிறது, மூன்றாவது வல்லமை நிரம்பு. இதுதான் உண்மையான நிரம்புதல். இந்த நிரம்புதலை எதிர்பார்ப்போம். அதுதான் ஆண்டவரை மகிமைப்படுத்தும், நமக்கு ஆசீர்வாதமாக இருக்கும்.